வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஏபிசி agriculture machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம், தட்டு வெட்டும் இயந்திரம், அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாடு தூக்குற மிஷினும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா பைக்குக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸல்லாக இருந்தாலும் பைக்காக இருந்தாலுமே நம்ம வந்து trolly பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த trolly வந்து விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவங்க பார்த்திங்க அப்படின்னா இந்த trolly வந்து பாக்குத்தோப்புக்கு வந்து உரம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இதோட இதை பார்த்தோம் அப்படின்னா இது ஆள் கூலி ரொம்ப ரொம்ப கம்மியாகவும் இருக்குது. அதோட அதெல்லாம் பார்த்தோம்னா இப்போ ஆளும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இந்த trolly டைப்பில் போயிட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே அந்தந்த காலுக்கு வந்து வண்டியை ரன் பண்ணியே வந்து நம்ம உரமும் போட்டுக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் எடுக்கிறதுக்கு, அதெல்லாம் உப்பு மூட்டை எடுத்துகிட்டு வர்றதுக்கு, அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா கியர் மாடல் எல்லா பைக்குக்குமே செட் பண்ணி தருவோம். உங்களுக்கு சென்ட்ரலில் வேணுனாலும் சென்ட்ரலில் பண்ணி கொடுப்போம். இல்லை பேக்கில் பேக் சைடில் உங்களுக்கு வந்து டெய்லர் மாதிரி வேணும்னாலும் பண்ணி கொடுப்போம். இது வந்து தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா டைப்பான பைக்குக்குமே நம்ம செட் பண்ணி தரோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து நீங்கள் ட்ராலியோட bike என்ன மாடலோ அந்த பைக்குக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து trolly வந்து செட் பண்ணி கொடுப்போம். இதோட உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக trolly வேணும், எனக்கு இந்த சைஸில் வேணுனாலுமே பண்ணி கொடுப்போம். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து கஸ்டமைஸ்டாக என்ன கேட்டிருக்காருன்னா பாக்குத்தோப்புக்குள்ளே போய் கட்டாகி உள்ளே திரும்புகிற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தார். அதனால் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு வந்து இவரோட க்ரெக்ஸ் பைக்லேயே பார்த்திங்கன்னா சென்டரில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து உள்ளே பாக்குத்தோப்புக்குள்ளே போய் உரம் போடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்குது. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து தேங்காய் எடுக்கவும் யூஸ் பண்ணுறாரு. அதெல்லாம் உப்பு மூட்டை எடுத்துகிட்டு வரதுக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன டைப்பு வண்டி இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைப்பில் பண்ணி கொடுத்துருவோம். trolly தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸலு, ஹெவி டியூட்டி அதெல்லாம் பார்த்தோம் பைக்கில் எல்லா மாடலுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். தமிழக.